ஈயாக்கும் ஹசத், பொறாமையை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஏன் எச்சரிக்கிறேன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபைன்னல் ஹஸத யகுலுல் ஹஸனாத். பொறாமை குணம் என்பது நமக்கு நம் சம்பாதித்த அந்த நன்மைகளை எல்லாம் தின்றுவிடும், அழித்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். நல்லா அஞ்சு வக்து தொழுவாரு, நல்லா சதக்கா கொடுப்பாரு. என்ன நினைப்பாருன்னா, என்னதான் கொடை வள்ளல்னு சொல்லணும், அவன் சொல்லக்கூடாது அப்படின்ற பொறாமை குணம் நன்மைகள்லயே வரும். அஞ்சு வக்து தொழுகு வருவாரு, என்னதான் தொழுகையாளின்னு சொல்லணும், அவங்க எல்லாம் மத்தவங்க எல்லாம் பாராட்டக்கூடாது, அப்படி பாராட்டிட்டா ஒரு பொறாமை குணம் வந்துடும். நீங்க என்ன தொழுதாலும், என்ன நோவு பிடிச்சாலும், எவ்வளவு சதக்கா செஞ்சாலும், அல்லாஹோடு நெருங்கிய தொடர்புல இருந்தாலும், இரவு முழுக்க வணங்கினாலும், உங்க கூட உள்ளவனை பார்த்தோ, சுத்து வட்டாரத்துல உள்ளவங்களை பார்த்தோ, உங்க கூட பிறந்தவங்களை பார்த்தோ, அவருடைய வளர்ச்சி பொறுக்காம, அவருடைய முன்னேற்றம் பொறுக்காம நீங்கள் பொறாமைப்பட்டால் ஃபைனல் ஹசத யகுலுல் ஹசனாத், உங்களுடைய எல்லா நன்மைகளையும் அது தின்றுவிடும். நாளை மறுமையில வெறுங்கை வீச நிக்கணும். அல்லாஹ்கிட்ட போய் எந்த நன்மையை கொண்டு போவோம்? அப்போ பொறாமை என்பது நம்முடைய நன்மைகளை எல்லாம் அழிச்சிரும். கமா தாக்குலு நாருல் ஹதப், அல்லாஹுடைய தூதர் உதாரணத்தோடு சொல்றாங்க, எப்படி ஒரு நெருப்பு ஒரு விறக கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுது, அப்படி பொறாமை என்பது நம்முடைய நல்ல அமல்களை, நம்முடைய நன்மைகளை எல்லாம் தின்றுவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.